الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الأرض لله يورثها من يشاء من عباده. صدق الله العظيم. وأنشد حسان بن ثابت رضي الله عنه في شعره: وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد النساء، خلقت مبرأ من كل عيب، كأنك قد خلقت كما تشاء. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தில் நபி அவர்களை பற்றிய பேச்சு, நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை அறிவது, அதன்படி செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தை உள்ளத்தில் கொள்வது, இவை அனைத்துமே மிக பெரும் நன்மைக்குண்டான காரியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனாவுடைய வருகையை பற்றி ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவாங்க, மதீனாவிற்குள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை எப்படி இருந்தது தெரியுமா? வ அதாஅ குல்ல ஷை, மதீனாவினுடைய எல்லா பொருளுக்குமே ஏதோ ஒளி வந்ததை போல இருந்தது. மதீனாவினுடைய எல்லா பொருளுக்குமே ஏதோ ஒளி வந்ததை போல இருந்தது. நபி அவர்கள் இருண்ட நேரம், சாரி நபி அவர்கள் இறந்த நேரம் மதீனா எப்படி இருந்தது தெரியுமா? வ அஸ்லம குல்ல ஷை, நபியினுடைய மரணம் மதீனா முழுக்க அனைத்து பொருளையுமே இருட்டடிக்க செய்து விட்டது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி அவர்களுடைய வருகை, நபி அவர்களுடைய இறப்பு இந்த உம்மத்திற்குண்டான பெரிய இழப்பு. நபி அவர்களுடைய வருகை இந்த உம்மத்திற்கு, இந்த உலகத்திற்குண்டான மிகப்பெரிய வெளிச்சம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வருகைக்கு பிறகு இந்த உலகத்தில் பல்வேறு விதமான புரட்சிகளை செய்தார்கள். நபி அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்த புரட்சிகள் என்ன, நபி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் காட்டிய வாழ்க்கை வழிமுறைகள் என்ன என்பது போன்ற பல்வேறு தலைப்புகளுக்கு கீழே நாம் தினம் தினம் ஒரு ஆலிம் தரப்பிலிருந்து சில பயான்களை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த நாட்டுப்பற்றை பற்றி நாம் பேச இருக்கிறோம். பொதுவாக இன்னைக்கு நம்முடைய நாட்டினுடைய பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டினுடைய தேசப்பற்று மிக்கவர்கள் யார், இந்த நாட்டுல தேசப்பற்று மிக்கவர்கள் யார்? சுதந்திர வரலாற்றை எல்லாம் மறந்தாச்சு. சுதந்திர வரலாற்றை எல்லாத்தையும் மறந்தாச்சு அப்படிங்கிறத விட அது எல்லாத்தையும் மறைத்து விட்டு இந்த நாட்டினுடைய நேசர்கள், இந்த நாட்டு இந்த நாட்டு மக்களை நேசிப்பவர்கள், நாட்டுப்பற்று மிக்கவர்கள் அப்படிங்கிறவங்க யாருன்னு சொன்னா சில கோஷங்களை எழுப்புபவர்கள், அல்லது இந்த நாட்டினுடைய தலைமை எந்த மதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறதோ அந்த மதத்தை ஏற்பவர்கள், அதற்கு ஆதரவளிப்பவர்கள் தான் இந்த நாட்டினுடைய தேசபக்தர்கள் அப்படிங்கிறது போன்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி உண்டான விஷயங்களை பின்னால பார்ப்போம். முதலாவது நாம் ஒரு அடிப்படையை விளங்கிக் கொள்ளணும். அது என்ன? அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த தீனுல் இஸ்லாம் அப்படிங்கிறது இது உலகளாவிய மார்க்கம், இன்டர்நேஷனல் ரிலீஜியன். இது என்னங்க? உலகளாவிய மார்க்கம் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? இந்த மார்க்கம்ங்கிறது எந்த ஒரு தனி நபருக்கோ ஒரு தனி குடும்பத்தாருக்கோ எந்த ஒரு நாட்டிற்கோ சொந்தமானது கிடையாது. இந்த தீனை, இந்த மார்க்கத்தை உலகத்தில் உள்ள எல்லா இடத்திலிருந்தும் யாரும் இதை அங்கீகரிக்க முடியும், யாரும் இதை ஏற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அனைவரும் ஒரே பெயரில் அழை அழைக்கப்படுவார்கள். அவங்க என்னங்க? முஸ்லீம்கள். அவர்கள் ஏற்றுக்கொண்ட தீனுக்கு பேர் என்ன? தீனுல் இஸ்லாம். அவன் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த இனத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, படித்தவனாக இருந்தாலும் சரி, படிக்காதவனாக இருந்தாலும் சரி, அவன் வெள்ளையனாக இருந்தாலும் சரி, அவன் கருப்பனாக இருந்தாலும் சரி, அவன் அரபி பேசக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அவன் அரபி பேசாத நபராக இருந்தாலும் சரி, அல்லாஹுடைய பார்வையில் அல்லாஹை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்ட எல்லா மக்களும் ஒரே பார்வையில் தான் இருக்கிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கடுத்து இந்த மார்க்கத்தின் மூலமாக அல்லாஹ் இந்த உலகத்தில் நிறைவேற்ற வேண்டியது என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா நீதத்தை நிலைநாட்டுவதற்காகத்தான் இந்த மார்க்கத்தை கொடுத்தான். உலகத்தில் எப்பெல்லாம் அநியாயங்கள் மேலோங்குதோ அப்பெல்லாம் நபிமார்கள் வருவார்கள். அந்த அநியாயம் இறைவனுக்கு இழைக்கப்படக்கூடிய அநியாயமாக இருந்தாலும் சரி, மக்கள் இன்னொரு மக்களுக்கு செய்ய செய்யக்கூடிய அநியாயமாக இருந்தாலும் சரி, எல்லா அநியாயத்திற்கு எதிராகவும் நபிமார்கள் பேசுவார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையில் இஸ்லாம் என்பது இந்த உலகத்தில் நீதத்தை நிலைநாட்ட வந்த மார்க்கம். அநீதம் எங்கெல்லாம் நடைபெறுகிறதோ அந்த எல்லா இடத்திலையும் இஸ்லாம் போய் நின்று அந்த அநீதத்தை அழிக்கும். இன்னும் சொல்ல போனா இஸ்லாம் போனால் மட்டும்தான் அந்த இடத்திலிருந்து அநீதம் ஒழியும். ஸ்பெயினுடைய வரலாற்றுல ஸ்பெயினை முஸ்லிம்கள் ஆட்சி செய்தார்கள், கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வருடம் ஆட்சி செய்தார்கள் அப்படிங்கிற இந்த அவர்களுடைய அரசாட்சிக்கு முன்பாக இருந்தது என்ன தெரியுமா? முதலில் அங்கு நடந்த அநீதத்திற்கு இஸ்லாமியர்களை அணுகி ஸ்பெயினை சார்ந்த சில நபர்கள் எங்களுக்கு நீதத்தை வழங்கி கொடுங்கள் அப்படின்னு அவங்க கேட்டதினுடைய விளைவுதான் இஸ்லாமியர்கள் ஸ்பெயின் என்ற நாட்டிற்குள் அடியெடுத்து வைத்தார்கள். அதற்கு பிறகு அந்த நாட்டில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வருடங்கள், ஒன்பது நூற்றாண்டுகள் அந்த நாட்டிற்கு செம்மையான ஆட்சியை கொடுத்தார்கள்.